வணக்கம் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் நான்காவது பாடம் டும் டும் சின்னுங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒன்றாவது பாடம், ரெண்டாவது பாடம், மூணாவது பாடம் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அதை வந்து நம்ம பிளேஸ் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். அதில் ஒன் வேர்ட், முதல் ஒன் வேர்ட் பாடி கூட்டல் கொண்டே இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் பாடிக்கொண்டே. அடுத்து ஒப்புக்கொண்டார் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஒப்பு கூட்டல் கொண்டார். மூன்றாவது வந்தது இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் வந்து சென்றது. வந்ததோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் சென்றது. அடுத்து நான்காவது சின்னுவுக்கு தோட்டக்காரர் டேஸ் கொடுத்தார். ஆன்சர் தக்காளி. அடுத்து ஐந்தாவது சின்னுவுக்கு விருந்து கிடைக்க காரணமான செயல். ஆன்சர் கொடுத்து உதவுதல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினாக்களுக்கு விடையளிக்க. அதில் முதல் கொஸ்டின், பாட்டி என்ன விற்று கொண்டிருந்தார்? ஆன்சர் வந்து பாட்டி எலுமிச்சை விற்று கொண்டிருந்தார். பார்த்து எழுதிக்கோங்க, பாட்டி எலுமிச்சை விற்று கொண்டிருந்தார். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், வாத்து மேய்த்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் பட்டத்தை யாருக்காக கேட்டார்? இந்த கொஸ்டினுக்கு எப்படி எழுதணும்னா, வாத்து மேய்த்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் பட்டத்தை தன் குழந்தைக்காக கேட்டார். வாத்து மேய்த்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் பட்டத்தை அந்த யாருக்காகன்னு இருக்குல்ல அதை அடிச்சிட்டு தன் குழந்தைக்காக கேட்டார் எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் தொப்பியை ஏன் கேட்டார்? இதற்கான ஆன்சர் வந்து முதல் எப்படி எழுதணும்னா, வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் வெயிலாக இருப்பதால் தொப்பியை கேட்டார் எழுதிக்கோங்க. முத வந்து வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் வெயிலாக இருப்பதால், சின்னுவிடம் கடுத்து வெயிலாக இருப்பதால் தொப்பியை கேட்டார். அந்த ஏன் இருக்குல்ல அதை அடிச்சிருங்க, அது வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பின்னாடி நமக்கு வந்து எந்தெந்த இடத்துல புள்ளி வரும், கமா வரும், கொஸ்டின் மார்க் அதாவது கேள்விக்குறி வரும், ஆச்சரியக்குறி வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே நமக்கு வந்து ரெண்டு இது ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்காங்களா? நமக்கு வந்து எத்தனை பாக்ஸ் கேட்டிருக்காங்க? ஐந்து பாக்ஸில் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஐந்து பாக்ஸுக்கான ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இதோட இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.
Taking my.